അപ്പം നമ്മളിവിടെ എത്തിയിരിക്കുന്നത് പട്ടിൻ്റെ നഗരമായ കാഞ്ചീപുരത്താണ്. നമ്മൾ കാഞ്ചീപുരത്തിൻ്റെ നെയ്ത്തുശാല നമുക്കിപ്പം ഉള്ളിൽ നിന്ന് കാണാം. കൂടാതെ അവിടുത്തെ വിശേഷങ്ങളും അതെങ്ങനെ ഉണ്ടാക്കുന്നതിൻ്റെ പ്രോസസ്സിങ് ഈ വീഡിയോയിൽ ഉൾപ്പെടുത്തുന്നതാണ്. നമുക്കിനി ഉള്ളിലെ കാഴ്ചകൾ കാണാം.
வணக்கம் சார், என் பேர் சொக்கலிங்கம். நான் நாற்பத்தி மூணு வருஷமாக அந்த இதில் இருக்கேன், ஃபீல்டில். இது வந்து சொசைட்டி நேரம். இது அவங்க வந்து பட்டா கொடுத்துருவாங்க, சாயம் போட்டு கொடுத்துடுவாங்க. அது மாதிரி அப்படியே நாங்கள் வந்து கஞ்சி போட்டு பாவு தெல்ல போட்டு கஞ்சி கிஞ்சி போட்டு அப்புறமா இதை வந்து புனைச்சி இதில் இதில் ஈர்த்து வாட்டு எடுப்போம். வாட்டு எடுத்து நெய்ய வேண்டியது தான். அதுக்கப்புறம் இது சின்ன சின்ன வேலையெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது. இதில் புனைச்சி ஈர்த்துட்டு ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. ஒரு
நான் பேசுகிறது மேலே பேக்காடு வந்து ஓப்பன்.
ஜாக்காடை பிரிவு.
ഇത് வந்து വേറെ ഡിസൈൻ എടുക്കില്ലേ?
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வரும்.
അത് കസ്റ്റമർ കസ്റ്റമൈസ്.
கஸ்டமைஸ் பண்ணுறது தான் நீங்கள் சொல்கிறது. ம் இது சேஞ்சஸ் ஆகும் ஒவ்வொரு அட்டை வந்து ரோல் ஆகும். இதோ இங்கே பாருங்கள், இது ரோல் ஆகும். ம் இது வந்து டிசைன் மேக்கிங் ப்ராசஸ். இது இந்த டிசைன் மேக்கிங் இந்த இந்த அட்டை நம்ம போட்டோன்னா இங்கே வந்து லெஃப்ட் சைடு வந்து கீழே இது ஹேண்ட்லூம் வந்து ப்ரெஸ் பண்ணால் இங்கே வந்து உங்களுக்கு டிசைன் வந்து மாறும். இந்த பேட்டை டிசைன் மேலே வருது பார்த்தீங்களா?
இந்த இந்த ஸ்டிச்சுக்குள்ள.
ஆ இது ஓப்பன் பண்ணும்போது நம்மளோட தாரோட ப்ராசஸ் வந்து உள்ளே போகி வரும்போது தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு த்ரெட்டாக வந்து மெர்ஜ் ஆகும். இங்கே இந்த ப்ராசஸ் பண்ணும்போது இந்த தாரோ தார் வந்து இது கூட வந்து மெர்ஜ் ஆகும். இது மெர்ஜ் ஆகும்போது ஒவ்வொரு த்ரெட்டாக layer, single layer, double layer, triple layer அப்படி மெர்ஜ் ஆகும்போது தான் ஒவ்வொரு ப்ராசஸ் ஆகும். Minimum eight days per sarees, maximum fifteen days வரைக்கும் இருக்குது. ம்
என்ன நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தீங்க வந்தீங்க, இங்கே தறியாக இருக்காது. நான் தான் ஃபைனல் லாஸ்ட்டு
ஓ
ஹலோ,
தறி நேற்று ஏஜ் கம்மி நான் தான், வேறு யாரும் கிடையாது.
இங்கே ஜரி கட்டை பாட்டில் இருக்காங்க.
ஓகே.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தேர்ட்டி ஃபைவ்ல நோ இருக்கவே இருக்காது, ஏதோ குறைஞ்சி போயிடுச்சு.
ஜரிகை கட்ட பட்டுலாம் அந்த கடையில் இருக்கா?
இதான் லாஸ்ட்டு.
இப்போல்லாம் மிஷின் தானே.
மிஷின் இல்லை, இதெல்லாம் மிஷினை செய்ய முடியாது.
நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து எல்லாம் வந்து ஒர்க்கிங் போயிட்டாங்க.
ഓ, எல்லாமே വർക്കിംഗ്. ഓ ഓ ഹാൻഡ്ലൂം
ஹேண்ட்லூம் யாருமே வந்து பண்ண மாட்டாங்க.
இதை ஃபார்மில் போகிற மாதிரி இருந்தால் எப்போ இது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இதை ஓப்பன் இது பண்ணும்போது ஃபஸ்ட்டு சரி அதான் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பட்சம் ஒரு வாரம் ஆகும்.
ആ ഒരു മാസം.
ஒரு வாரம் பத்து நாள் ஆகிடும், ஒரு வாரம் மேலே ஆகும்.
அப்ப அந்த சில்க் அதெல்லாமே எடுத்து போட்டு இதுல அரேஞ்ச் பண்ணிட்டு
எடுத்து எல்லாத்தையும் இதை அரேஞ்ச் பண்ணோம். ஆ அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு பேஜாராக இருக்கும். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து இதில் கோத்து பஞ்சு ஈத்து அது வெளில எடுத்துன்னு இது பண்ணி.
இது என்ன அண்ணா? இது இந்த மாதிரி கீழே போட்டேங்க.
ஆ மணி இதான் இது நடுப்புற தான் வருது. இதோ மணி இருக்குல்ல
ആ ആ ആ ആണിതാ അത്.
இது. ஆமாம், இதான் மணி லைலன் இது
ഓ ഓ വെയിറ്റ് കൊടുக்கிறதா?
இதுதான். ஆமாம், வெயிட் அப்போ பேலன்ஸ் பண்ண முடியும்.
ആ.
இதுவும் அதே தான், எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அதனுடைய இது.
നമ്മളിന്ന് Kanchipuram ത്ത് എത്തിയിരിക്കുന്നത് വി ബാലാജി സിൽക്ക് സാരീസിലാണ്. അപ്പോൾ നമ്മളിവിടുത്തെ കടയിലെ കാഴ്ചകൾ കാണാം. അതായത് ഈ കട സ്ഥിതി ചെയ്യുന്നത് നമ്മുടെ Kanchipuram ത്തുള്ള ഗാന്ധി റോഡിലാണ്. ഗാന്ധി റോഡിലുള്ള വി ബാലാജി സിൽക്ക് സാരീസ് എന്ന കടയിലാണ്. അപ്പോൾ നമ്മളിപ്പോൾ നെയ്ത്ത് നെയ്തത് കണ്ടതെല്ലാം ഇവിടുന്ന് ഈ കടയിലോട്ടാണ് വിൽക്കുന്നത്. അപ്പോൾ നമുക്ക് ഈ കടയ്ക്ക് കേട്ട് ഇവിടുത്തെ വിശേഷങ്ങളെല്ലാം കാണാം. കൂടാതെ ഈ കടയിലെ കുറച്ച് കാര്യങ്ങളും നമുക്ക് ഓണറിനെ പരിചയപ്പെടാം. നമ്മളവിടെ കണ്ട നെയ്ത്ത് ശാലയിലെ ചെയ്ത പട്ടുകളെല്ലാം ഇവിടാണ് വരുന്നത്. പല ഡിസൈനിലുണ്ട്. നമുക്കത് ഓരോന്നായിട്ട് നമുക്ക് കാണാം.
வணக்கம், என் பேர் ஆர்கே பாலாஜி, வி பாலாஜி சில்க்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த நிறுவனம் நாற்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருது. பெரியவங்க காலத்திலேருந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த செகண்ட் ஜென்ரேஷன் இந்த வியாபாரத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பியூர் Kanchipuram சில்க் சாரீஸு தயார் பண்ணி ஹோல்சேலும் பண்ணுறாங்க. தெரிஞ்சவங்க வந்தால் ரீட்டெயிலும் பண்ணுறோம். எல்லா கடைகளை விட நம்ம கடையில் விலை கம்மியாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், சேரீயும் புதுசாக இருக்கும். மற்ற கடை மாதிரி ஆறு மாதம் ஸ்டாக்கு, பெரிய கடைங்கள்லாம் போனீங்கன்னா ஒன் இயர் ஸ்டாக்கு தான் கிடைக்கும். குடோனில் வாங்கி வச்சு எடுத்து எடுத்து காட்டுவாங்க. நம்ம இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் ப்ரொடக்ஷன் ஆகி வந்துகிட்டே இருக்கும். எல்லா ஷாப்புக்கும் சப்ளை பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணுறோம். ரீட்டெயிலும் குறைந்த விலையில் பண்ணுறோம். ஹோல்சேல் என்ன விலை கொடுக்குறோமோ அதே விலையே கொடுக்குறோம். தரமாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். பியூர் ஜெரின்னா பியூர் ஜெரின்னு சொல்லி கொடுப்போம். ஒயிட் டச்சுன்னா டூ ஜின்னா டூ ஜின்னு சொல்லி கொடுப்போம். ஒயிட் டச்சுன்னா ஒயிட் டச்சுன்னு சொல்லி கொடுப்போம். Silk hundred percent pure pure power loom சேலை கிடையாது, எல்லாம் ஹேண்ட்லூம் Saree தான். அது இல்லாமல் காட்டன் சாரியும் வச்சுருக்கோம். காட்டனும் வந்து நீங்கள் பார்க்கலாம், தரமாக இருக்கும். நிறைய கஸ்டமர் வந்து எங்கள் கையில் ரெகுலராக இருக்காங்க. நீங்களும் வந்து புதிய கஸ்டமராக ஜாயின்ட் ஆகி எங்களுக்கு ஆதரவு தரணும் மிக பணிவுடன் பாலாஜி சில்க்ஸ் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
അണ്ണാ, അപ്പം കേരളത്തിൽ നിന്ന് വന്ന് ரொம்ப ആൾക്കാർ വന്ന്
கேரளாவில் இருந்து எனக்கு நிறையா கஸ்டமர் இருக்காங்க. அவங்க பேர் ஆதரவு எங்கள் நிறுவனத்துக்கு அதிகமாக இருக்குது. நிறையா வராங்க.
ஆன்லைன்லேயும் நிறையா கேட்குறாங்க. வர முடியாதவங்க எங்களுக்கு இந்த ரேட்டில் புடவை வேணும், வாட்ஸ்அப்பில் போட்டோ அனுப்ப சொல்கிறாங்க, வீடியோ அனுப்ப சொல்கிறாங்க. அதையும் அனுப்புகிறோம். அதை பார்த்து இன்னும் வாங்கிக்கிறாங்க. டைரெக்டாக Kanchipuram வரவங்க கோவில் தரிசனத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம நிறுவனத்துக்கு வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. கேரளாவால் நாங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த ஆதரவை இன்னும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்தவரும் நம்ம கையில் மாமூல் கஸ்டமரு, ஐந்து ஆண்டுகளாக நம்ம கையில் தான் Saree எடுக்காரு. அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கு தெரிஞ்சாலும் நம்மளை தான் ரெஃபர் பண்ணுறாரு. அவருக்கு இது இதன் மூலியமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
അപ്പോൾ ഈ കടയിലെ വിശേഷങ്ങൾ നമ്മളെല്ലാം കണ്ടു. അത് കഴിഞ്ഞിട്ട് നമുക്കിനി ഈ കടയിലെ ഏറ്റവും കുറഞ്ഞ Saree മുതലുള്ള കൂടിയതുള്ളതും നമുക്ക് കാണാം.
இது soft silk thousand eight hundred. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் மாடலுக்கு தான் தரணுங்க. ரிச்சாக இருக்கும், கிளாத் நல்லாயிருக்கும், டையிங்கெல்லாம் எதுவும் போகாது. Washing, shampoo washing, dry cleaning தாங்க. செமி சில்க் இதெல்லாம் காட்டுறதுல செமி சில்க்கு சிக்ஸ் ஹண்ட்ரடு தான் ஹோல்சேல் ப்ரைஸில். எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரடு தான். இது எல்லாமே ஃபஸ்ட்டு ரோல் இருக்கிறது எல்லாம் six hundred semi silk compliment saree. இந்த Saree பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் புட்டா போட்டது. இது சிக்ஸ் ஹண்ட்ரடு, இது நைன் ஹண்ட்ரடு. ஆ சிக்ஸ் ஹண்ட்ரடு. ஆ ஸ்டார்டிங் இதில் இருந்தால் beginning semi silk, semi silk இது நைன் ஹண்ட்ரடு. ஆ நைன் ஹண்ட்ரடு இதெல்லாம் நைன் ஹண்ட்ரடு. இது தௌசண்ட். மாடலுக்கு தான் காட்டுறாங்க. கலர்ஸ் நிறையா ஹெவியாக இருக்குது இதிலெல்லாம். Thousand thousand ah thousand two hundred full zari compliment saree. Thousand six hundred மாடலுக்கு தாங்க காட்டுறது. இது முந்தான கசவெல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கும், முந்தியும் நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸுங்க. இதில் எல்லாமே பிரைடல் கலெக்ஷன் தான். இது ஜரியில் சில்க்கு நெச்சு இருக்குது, இது சில்கில் ஜரி நெச்சு இருக்குது. இது பதினாறாயிரம், அது டூ ஜி ஜரினா பதினெட்டாயிரம். இதோட பியூர் ஜரி வேணும்னாலும் இதே மாடலில் எங்கள் கையில் இருக்குதுங்க நிறையா. பியூர் சில்க்கு பிரைடல் கலெக்ஷன் ஜரிகை டூ ஜி. இது டிஷ்யூ Saree டூ ஜி ஜரிகை டிஷ்யூ ஃபுல் கோல்டாக இருக்குல்ல, அதனால் டிஷ்யூ வேணும். Tissue saree full gold. ஆ நீங்கள் வந்தீங்கன்னா ரேட்டு பார்த்து பண்ணி தரேங்க. ஹோல்சேல் ரேட்டு தான் சொல்கிறோம். த்ரீ ஃபைவ் ஒரே கலராக இருக்கும்.
ഇത് ഇത് രണ്ടുമേ bridal collection
bridal collection semi பியூரும் காட்டுறேன். இது Three thousand contrast.
three thousand.
ஒரு பக்கம் பெரிய பார்டர், ஒரு பக்கம் சின்ன பார்டர், கான்ட்ராஸ்ட்.
டிசைன் எல்லாமே சேம் தான்.
குவாலிட்டி சேம், எல்லாம் செமி சில்க்கு தான். சிக்ஸ் தௌசண்ட் மேலே எடுத்தால் பியூர் பட்டு. வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நிறையா காட்ட எங்களுக்கு ஆசை அதிகமாக தான் இருக்குது. இது pure silk, Kanchipuram pure silk six five.
இதுதான் பியூர் சில்க்.
ஆ ஆறாயிரத்தி ஐநூறுரூபா பியூர்.
கேரண்டி சில்க்கு பியூர் கைத்தறி பிரைடல் இன்னும் கொடு உடல் செல்ஃப் மாதிரி.
അപ്പോൾ നമ്മൾ ഈ ഈ സാരികളുടെ വിശേഷങ്ങളെല്ലാം കണ്ടു. Kanchipuram ത്ത് തന്നെ ഏറ്റവും നല്ലപോലെ ഡിസ്കൗണ്ട് കിട്ടുന്ന ഒരു കടയാണ്. നമ്മൾ അന്വേഷിച്ചാണേലും സംഭവം ഗാന്ധിനഗറിൽ നിങ്ങൾ വന്നാൽ മതി. ഗാന്ധിനഗറിലുള്ള വി ബാലാജി എന്ന കടയാണ് ഇപ്പോൾ ഉള്ളത്. അതിൽ നിങ്ങൾക്ക് ആവശ്യാനുസരണമുള്ള ഏത് ഡിസൈൻ വേണേലും ഇവിടെ ഒന്ന് രണ്ട് ഒരു മാസത്തിനുള്ളിൽ നമ്മളത് ചെയ്തെടുത്ത് തരുന്നതാണ്. ഇത് നമ്മുടെ കേരള സാരിയാണ്. നമുക്ക് അറുന്നൂറ്റമ്പത് രൂപയാണ് ഇവിടെ റേറ്റ്. നല്ല പ്രിൻറ്റിങ്, അടിപൊളി ഡിസൈനാണ്. അപ്പം ഇവിടെ ഇഷ്ടമുള്ള അനുസരിച്ച് നമുക്ക് ഇതിൻ്റെ പ്രിൻറ്റിങ്ങും കാര്യങ്ങളൊക്കെ ഇവർ ചെയ്തു തരും. ഹാൻഡ്ലൂം തന്നെ ആണേലും എല്ലാം അതിമനോഹരമായ ഡിസൈനുകളാണ്, പല വെറൈറ്റീസ്. ഇതെല്ലാം കോ ഇതെല്ലാം കോട്ടൺ Saree തന്നെ അക്കാ?
Cotton, pure cotton.
Pure cotton தான்.
நம்மளது வந்து ஹோல்சேல் ப்ரைஸு. இங்கேருந்தும் ரீட்டைல் ப்ரைஸ்க்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஷோரூமுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் மார்ஜின் வேரியேஷன் இருக்கும். Minimum thirty to forty percent variation இருக்கும் ப்ரைஸில். ஈவன் தான் அவங்க வந்து நூறு சேலை காமிக்கலாம், நம்ம பத்து சேலை தான் காமிக்க முடியும். ஏன்னா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்து சேலைக்கு மேலே நம்ம வச்சுன்னு இருக்க முடியாது. ஒன்றா ஹோல்சேல்ன்றதுனால நம்ம நிறைய கடைக்கு பெரிய கடைக்கெலாம் சப்ளை பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு இந்த கலர் இந்த டிசைன் இது வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். அது நம்மக்கிட்ட இருக்காது. இப்போ நீங்கள் எதாவது கஸ்டமைஸ் சொல்கிறீங்கனாலும் அதுவும் நம்ம பண்ணித்தருவோம். ஓகே, நம்மளுக்கு மெயின் அதுதான். அதனால் நம்மளுக்கும் ஷோரூமுக்கும் என்ன ப்ரைஸ் மார்ஜின் இருக்குன்னா மினிமம் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்ஜின் அவங்களுது. ஏன்னா நம்ம ஹோல்சேல், அவங்க ரீட்டைல். அவங்க ரீட்டைல் மார்ஜின்னு ஒன்று இருக்குல்ல, ப்ரைஸ் இருக்குது, ஸ்டாக் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால அதனால் அந்த ப்ரைஸ் வரும் அவங்களுக்கு. மற்றபடி ஒன்று வேரியேஷன் இருக்காது.
അപ്പോൾ നമ്മൾ Kanchipuram ത്ത് വന്നിട്ട് പട്ടിൻ്റെ മഹിമയായ ഈ കട കണ്ടു, അവിടുത്തെ വിശേഷങ്ങളും കണ്ടു. നമ്മളിനി ഈ vlog വൈൻഡപ്പ് ചെയ്യുകയാണ്. അതും നിങ്ങൾക്ക് ഏത് ആവശ്യം ഉണ്ടെങ്കിലും ഈ ഞാൻ ഇടുന്ന വീഡിയോയുടെ താഴെ കമൻറ്റ് ഇടുക. ഞാൻ അവിടെ കോൺടാക്ട് ഡീറ്റെയിൽസും കാര്യങ്ങളും എല്ലാം പറഞ്ഞു തരുന്നതാണ്. അപ്പോൾ ശരി, ഈ vlog അവസാനിക്കുകയാണ്. ഇനി അടുത്ത വ്ളോഗുമായി വീണ്ടും കാണാം. അതുവരേക്കും ബൈ.